இப்போது HTML டைட்டிலை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கும் உங்களுக்கு எந்த சாஃப்ட்வேரும் தேவை கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற இந்த சாதாரண நோட் பேடே போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி HTML இருக்கிற ரூல்ஸில் எல்லா ரூல்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதில் ஒன்று HTML open take போடணுன்றது, கடைசியில் முடிக்கும்போது HTML close take போடணும் அப்படிங்கிறது. கேப்பில் பாடி ஓப்பன் டேக் பண்ணிடுங்க, இதே மாதிரி பாடியை இங்கே க்ளோஸ் டேக் பண்ணிடுங்க. நான் சொல்லிக் கொடுக்கும்போது நீங்களும் இதே ஃபாலோ பண்ணி நோட் பேடில் டைப் பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும், உங்களுக்கும் தெளிவாக புரியும். சரி, இப்போது இதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. சரி, நான் இப்போ ஏதோ டைப் பண்ணியிருக்கேன். நான் இதை சேவ் பண்ண போகிறேன். சேவ் அஸ் கொடுங்க, எப்போவுமே சேவ் வேணாம், சேவ் அஸ் கொடுங்க. இந்த இடத்துல நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். எதை டெஸ்ட் பண்ண போகிறோம்? ஹெட்டிங்கை பற்றி. ஸோ நான் சும்மா ஏதாவது ஒரு பேர் கொடுத்துக்கிறேன், head.html அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எங்கே சேவ் ஆக போகுது. டெஸ்க்டாப்பில் சேவ் கொடுக்குறேன். இதை மினிமைஸ் பண்ணிக்கலாம். அப்போது ஹெட்டுன்ற பேரில் டெஸ்க்டாப்பில் ஒரு வெப்பேஜை நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அது இருக்கான்னு பாருங்கள். இது இருக்கா? ஹெட் அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஒரு வெப்பேஜ் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். This is heading. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? நீங்கள் அங்கே நோட் பேடில் என்ன டைப் பண்ணீங்களோ அதோட அவுட்புட்டு தாங்க இது. இதை நீங்கள் தான் டிசைன் பண்ணியிருக்கீங்க. இப்போ பாருங்கள், H1 ஏன் போட்டோம் அப்படிங்கிறது இப்போ ஏதாவது ஐடியா கிடைக்குதா? H2 போடுறேன், உங்களுக்கு இப்போ ஐடியா தெளிவாக கிடைக்கும். This is heading. அந்த H2 அப்படின்னு போட்ட டேக்கை நான் க்ளோஸ் பண்ணுறேன். H அப்படிங்கிறது ஹெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் H1 take H2 டேக்னா head 1 tag, head 2 tag. Head 2 டேக்னால உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுமே. ஹெட் 2 ஏன் சொல்கிறோம்? அதை விட சைஸ் சிறுசாக இருக்கிறதுனால நம்ம H2 அப்படின்னா. இப்போ நான் இதை இப்போ சேவ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சேவ் அஸ் பண்ணணும். அடுத்து ஃபுல்லாக நீங்கள் என்னென்ன சேஞ்ச் பண்ணாலும் சேவ் பண்ணுங்கள். அதோட அவுட்புட் தெரியணும்னா இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். F5 press பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், H2ன்னு போட்டதுனால இந்த ஹெட்டிங்கை விட இந்த ஹெட்டிங்கு சிறுசாக சைஸில் காமிக்கும். சரி, இப்போது H3 போடுறேன்.
சேவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இப்படி சேவும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கண்ட்ரோல் எஸ்ஸும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணலாம். இப்போ அதை அவுட்புட்டை ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், தெரியும் அதோட சைஸ் இன்னும் சிறுசாக வருதா. இந்த மாதிரி நீங்கள் போக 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 இதோட சைஸு குறைஞ்சிக்கிட்டே வரும். This is heading. எப்போவுமே டேக் ஓப்பன் பண்ணிங்கன்னா க்ளோஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவுட்புட் வராது. சேவ் பண்ணிக்கோங்க. இங்கே ரெஃப்ரெஷ் பாருங்கள் எப்படி வருதுன்னு. அதோட சைஸ் இருந்தால் இந்த மாதிரி நாங்கள் போயிட்டே இருக்கும். H1, H2, H3 இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இப்போ H9 கொடுங்க, என்ன வருதுன்னு பாருங்கள். This is heading. இப்படி நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். கொடுக்குற எல்லாத்துக்குமே அவுட்புட்டு வரும். பாருங்கள், அவ்வளோதான் HTML ஹெட்டிங்கை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.